رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم، ربنا يقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. صدق الله مولانا العلي العظيم. மேன்மைக்கும் மிகுந்த மரியாதைக்கு உரித்தான லால்பேட்டை மன்பவுல் அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் அவர்களே, சிறப்பு குறித்தான ராமநாதன் மாவட்ட டவுன் காசி அவர்களே, எனது கண்ணினும் இனிய உலமா பெருமக்களே, ஒரு சிறப்பான நிகழ்வில் நாம் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவதற்கு ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய துவாக்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு இந்த மணமக்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த வாழ்வையும் குன்றா நலத்தையும் குறைவிலா செல்வத்தையும் குவளையும் போற்றும் குழந்தை பேற்றையும் இறை தூதர்களும் அவர் இல்லத்தரசிலும் வாழ்ந்ததை போன்று எல்லா விதமான சௌபாகியங்களையும் அல்லாஹு தாலா இந்த மணமக்களுக்கு வழங்குவானாக என்று துஆ செய்து கொண்டு என்னுடைய உரையை துவங்குகிறேன். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனையும் தன்னுடைய மனைவியும் அழைத்து வந்து ஒரு தண்ணீர் இல்லாத காட்டில் நின்று கொண்டு துஆ செய்கிறார்கள். தண்ணீர் இல்லாத காடு, மனிதர்கள் வாழ்வதற்கு எந்த வசதியுமே கிடையாது. ஒன்றுமே இல்லாத அந்த இடத்துல நின்று கொண்டு அவன் கேட்ட துவா என்ன தெரியுமா? யாரெல்லாம் அந்த தண்ணீர் இல்லாத காட்டில் என் பிள்ளையும் மனைவியும் குடியமர்த்துகிறேன், ஆனால் இங்கே ஒரு பெரிய நாடு உருவாக வேண்டும். அவருடைய எதிர்பார்ப்பு பெரிய நாடு உருவாக வேண்டும். அந்த நாட்டில் உள்ளவர்கள் எல்லாம் தொழுகையை கடைபிடிப்பவர்களாக இருக்க வேண்டும். அந்த நாட்டில் உள்ளவர்கள் எல்லாம் பழங்களை உணவாக உண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த நாட்டில் உள்ளவர்கள் எல்லாம் எல்லோரும் இங்கு வர ஆசைப்படுகிற மக்களாக இருக்க வேண்டும் என்று துவா கேட்டார்கள். அல்லாஹ்வின் அருளால் 5000 ஆண்டுகளுக்கு பின்னால் அது நடந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி இங்க மஸ்தானத்து மனைவியையும் மகனையும் அழைத்து திருவிடமருதூர்ல ஒரு இடத்துல வந்து நின்றார். நின்றுட்டு யாரெல்லாம் என் பிள்ளை எங்க குடியமர்த்துவேன், என்னுடைய சந்ததி மிகப்பெரிய சந்ததியாகும், என்னுடைய சந்ததி அனைவரும் ஆலிம்களாக தொழுகக்கூடியவர்களாக, என்னுடைய சந்ததிகள்லாம் நல்லா பழங்களை சாப்பிட்ற மாதிரி நல்ல வளமா சாப்பிடணும், என்னுடைய சந்தைகள் அனைவரும் எல்லாரும் கூட்டு தமிழ்நாட்டு உலகங்கள்லாம் கல்யாணத்துக்கு வர்ற மாதிரி ஒரு பெரிய வரவேற்புள்ளலாம். எந்த நேரம் துவா கேட்டாரோ தெரியல, அல்லாஹ் கபூல் செய்தான்.
இன்று அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள இளவல்கள், அவங்க குடும்பத்தை பார்த்தா பூரா ஆலிம்கள். நானும் அவரும் கிளாஸ்மேட்டு. எங்களை போனால் 1983 ஹஜ்ஜுக்கு போனோம். ஒரு ஆப்பிள் பழத்தை வாங்கி நாங்கள் பாதி சாப்பிடுவோம், அவர் பாதி சாப்பிடுவோம். அந்த மாதிரி உள்ள ஆள் தான். ஆனால் நானும் துவா கேட்டிருக்கேன், எவ்வளோ துவா கேட்டிருக்கேன். என்னுடைய தந்தைகள் 6 பிள்ளைங்க தான், ஒன்றும் இல்லை. நானும் துவா கேட்டிருக்கேன். என் சந்ததிகள் 6 6லேருந்து பிள்ளை 1 2 2 வச்சுக்கோங்க, 6 2 12ன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 12 பேரம் தான் வச்சுக்கோங்க. அந்த மஸ்தானத்துக்கு இன்னைக்கு நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னா எத்தனை ஆலிம்கள், எத்தனை பேரம்பத்திகள். இப்படி ஒரு மஜ்லிஸ்ல ஒரு 5 பேத்தி கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னா சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை போன்றுதான் இந்த திருவிட மருதுரை அல்லாஹ் பரக்கத் செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்ட துவா வந்துகிட்டு இருக்காரு. அவர் பார்வை பார்த்துக்கோங்க, அப்படி துவா. இன்னொரு சம்பவம் எனக்கு நினைப்பு வருது, அதை சொல்லி முடிச்சிடுறேன், 3 நிமிஷம் தான். சவுதியினுடைய முதல் மன்னர், அந்த காலத்துல அவங்க சவுதி என்பது ஒரு நாடு இல்லை, அங்கீகாரம் இல்லை. சவுதி என்பது ஒரு நாடு, அங்கீகாரம் இல்லை. அந்த மாதிரி நேரத்துல சவுதி மன்னர், அந்த சவுதியினுடைய ஸ்தாபகர், சவுதுன்னு பேர் அவருக்கு, அபு சவுதுன்னு பேரு. அவரு நேர அமெரிக்கா ஜனாதிபதி வின்ஸ்டன் சர்ச்சில் இடத்துல போறார். வின்ஸ்டன் சர்ச்சில் இடத்துல போறார். நடந்த வரலாறு. வின்ஸ்டன் சர்ச்சில் இடத்துல போய் சவுதி எங்க ஊரை நீ நாடா அங்கீகரிக்கணுங்கிறார். எங்க ஊரை, எங்க ஊரை நீ ஒரு நாடாக அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே அவர்கிட்ட மனு கொடுக்குறார். நாடு அவன் மன்னர் போய் சொல்றாரு, எங்க ஊரை ஒரு நாடாக நீங்க அங்கீகரிக்கணும். மிஸ்டர் சர்ச்சில் இடத்துல சொல்றாரு, அமெரிக்கா அங்கீகரிச்சாத்தானே ஒரு நாடாக ஆக முடியும். அந்த மாதிரி கேட்கிறாரு. கேட்கும்போது அவர் சொன்னாரு, எல்லாம் சரிப்பா, நாடுன்னு சொல்றிய ஒழிய ஜெனரேஷன் இல்லையே, ஒரு நாட்டுக்குத்தானே தேவையான ஜெனரேஷன் இல்லையேன்னு கேட்கிறார். நாட்டுக்கு தேவையான மக்கள் இல்லை, மக்கள் தொகை இல்லை, எப்படி ஒரு நாடாக அங்கீகரிக்கிறதுன்னு மினிஸ்டர் சர்ச்சில் கேட்கிறார். உடனே அவர் சொன்னாரு, நாங்க சீக்கிரத்துல தயாரிச்சிருவோம், நாங்க சீக்கிரத்துல தயாரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. வந்து ஒரு 10 வருடத்துல எல்லாம் ஒவ்வொருத்தரும் நாடை முடிச்சு ஒவ்வொருத்தரும் பிள்ளைய பற்றி அதை பற்றி ஒரு பெரிய நாடே கொண்டு வந்து அவங்க எவ்வளோ ஆட்களை கேட்குறாங்களோ அந்த அளவை கொடுத்து ஒரு நாடாக ஏற்றுக்கொண்டார். இது வரலாறு. அதே மாதிரி வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்ன மாதிரி இந்த திருவிடைமருதூர் அந்த கோயில் பக்கத்தில் ஒரு சின்ன இடத்துல குடியிருந்த மஸ்தானத்துக்கு ஒரு பெரிய நாடு உருவாக்கிட்டார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவருக்கு கபூல் செய்வானாக. அல்லாஹ் தாலா இந்த திருமணத்தை மிகச் சிறப்பானதாக ஏற்றுக்கொண்டு புரிவானாக.
இங்கே வந்திருக்கும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில பரக்கத்தை தருவானாக என்று கேட்டு நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.